வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஜனவரி 22ங்க மறக்கவே முடியாது. ராமர் கோவில் கும்பாபிஷேகம்னு இந்தியாவே ஒரு பிரளயம் எடுத்ததை போன்று நாங்கள் கூட ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த அளவுக்கு ஒரு அல்லோலகம், ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகார உணர்வின் வெளிப்பாடு, இப்படித்தான் சொல்ல முடியும். ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு அதில் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை அடிச்சக்கூடிய அளவுக்கு வந்து அப்புறம் அது ஒரு ஏதோ ஒரு சமாதானத்தின் வெளிப்பாடு, சாதி மதம் பிரிவு அப்படின்னு. ஆனால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் அமைதியாக மத நல்லிணக்கத்தோடு ஒற்றுமையோடு ஒரு சம்பவம், அற்புதமான ஒரு சம்பவம் நடந்தது. அதுவும் ஒரு திறப்பு விழா தான். அது வந்து இந்து மத ராமர் கோவில் திறப்பு விழா, இது வந்து இஸ்லாமிய பள்ளிவாசல் திறப்பு விழா. சிவகங்கை மாவட்டத்துல இளையாங்குடி பக்கத்துல சாலை கிராமம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல வந்து அடங்கியிருக்கு. ராமர் கோவில் கும்பாபிஷேகம் எப்போ? ஜனவரி 22. இது வந்து ஜனவரி 21, ஒரு நாளைக்கு முன்னால நடந்து ரொம்ப அதாவது மக்கள் மனதில் நின்று விட்டார்கள். ஆமா, அதுக்கு அந்த இதுக்கு பேரு மஸ்ஜிதே இலாஹி. ஆமா, அங்கு நடந்து ராமர் கோவில் கும்பாபிஷேகம். இங்கே மஸ்ஜிதே இலாஹி அப்படிங்கிற பள்ளிவாசலுக்கு இந்து மதப்படி சொல்லப்பட அது ஒரு கும்பாபிஷேகம்னு வைங்களேன். ஆமா, இஸ்லாமிய கும்பாபிஷேகம், அது இந்து மத கும்பாபிஷேகம், அவ்வளவுதான். ஆனா அங்க ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துல மத ஒற்றுமை இருந்ததா? இஸ்லாமியர் இருந்தார்களா? கிறிஸ்துவர் இருந்தார்களா? சரி, அந்த இந்து மத நண்பர்களுக்குள்ளே சாதி பிரிவுகள் எத்தனை பிரிவுகள், எல்லோரும் ஒன்றுபட்டார்களா? 4 சங்கராச்சாரிய வந்தார்களா? எத்தனை பேர் நான் வர மாட்டேன், நீ வர மாட்டேன், நீ வந்து தலையில பிறந்தவன், நான் வந்து இடுப்புக்கு கீழே பிறந்தவன், வயிற்றுல பிறந்தவன், நீ வந்து ராமர் சிலையை பிரதிஷ்டை பண்ணக்கூடாது. மோடிக்கே அங்க மதிப்பு இல்லையே, மோடி அந்த சிலையே தொடக்கூடாது. ஆனா இங்க அப்படி இல்லையே. சிவகங்கை மாவட்டத்துல எல்லோருமே அந்த பள்ளிவாசலுக்குள் அமர்ந்து சமபந்தி போஜனத்தை அருந்தி சென்றிருக்கிறார்கள். இன்னைக்கு அங்க வந்து ஜனவரி 21, ஒரு நாளைக்கு முன்னாலேயே அந்த பள்ளிவாசல் மஸ்ஜிதே இலாஹி அப்படிங்கிற பள்ளிவாசல் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி பக்கத்துல சாலை கிராமத்துல நடந்திருக்கு. பார்த்துருக்காங்க மக்கள். நம்ம இஸ்லாமிய நம்பர்கள் எல்லாமே வந்து போய் எல்லா இந்து மக்களுக்கு பத்திரிக்கை வச்சுட்டாங்க. என்னென்ன சாதி பிரிவு, எத்தனை ஒரு மத இந்து மத சங்கங்கள் அத்தனைக்கும் எத்தனை சாதி மத அன்பு நண்பு இந்து மத நண்பர்கள் எல்லாத்துக்குமே பத்திரிக்கை வச்சுட்டாங்க. அதே மாதிரி கிறிஸ்துவ நண்பர்களும் அவங்கள எத்தனை அவங்களுக்குள்ள எத்தனை பிரிவுகள் இருக்கு, எத்தனை சங்கங்கள் இருக்கு. வாங்க எல்லோருமே வந்து மஸ்ஜிதே இலாஹி பள்ளிவாசல் திறப்பு விழா, இன்னும் சொல்லப்போனால் இந்த இப்போதைய நாள் அது கும்பாபிஷேகம், இஸ்லாமிய பள்ளிவாசல் கும்பாபிஷேகத்துக்கு வந்து கலந்துக்குங்க அப்படின்னு போட்டு, ஏன்னா அவங்களுடைய வார்த்தையில் அப்படிதான் சொல்ல முடியும். இஸ்லாமியர் அப்படி சொல்ல மாட்டாங்க. இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல் திறப்புலான்னு சொல்லுவாங்க. நம்ம இந்து மத நண்பர்கள் கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. கிறிஸ்துவர்கள் வந்து ஆலய பிரதி இதுமா சொல்லுவாங்க, சில வார்த்தைகள் சொல்லுவாங்க, அது எனக்கு ஞாபகத்துக்கு வரல. பொதுவாக அது ஒரு கும்பாபிஷேகம் தான். எல்லாரும் வாங்க சொல்லி அழைப்பு விட்டு பார்த்தா அப்பா அதாவது வந்து மொத்தம் 7000 பேர் கலந்துருக்காங்க. இங்கே ராமர் கோவிலில் 8000 to 10,000, என்ன 3000 2000 பேர் கம்மி, அவ்வளோதான். 7000 பேர் கலந்துருக்கிறாங்க. மொத்தம் வெட்டப்பட்ட கிடா வந்து 150 கிடா வெட்டியிருக்கிறாங்க. அடேங்கப்பா, ஒரு கிடாவுக்கு வந்து ஒரு 10 கிலோ கறி வச்சா கூட 1500 கிலோ. ஆமாம், மொத்தம் வந்து 7000 பேர் சும்மா சமபந்தி போஜனம் பிச்சு உதறி இருக்கிறாங்க இஸ்லாமிய மக்கள். அத்தனை பேர் மத நல்லிணக்கத்தோட. ஆமா, இது கும்பாபிஷேகம். ஆமா, ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துல எத்தனை இஸ்லாமியர் நுழைந்தார்கள், எத்தனை கிறிஸ்துவர்கள் நுழைந்தார்கள், இந்து மத நண்பர்களே அவர்களுக்குள்ளே பிரிவிழா உள்ளவங்க நுழைஞ்சாங்களா? மோடி வந்து தொடக்கூடாதுங்கிற அளவுக்கு நிலைமை போயிட்டு இருந்துச்சுல இல்லையா? ஆனா இங்க சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில அப்படி இல்லையே. இதுதாங்க உண்மையான கும்பாபிஷேகம். இதுதான் உண்மையான கும்பாபிஷேகம். இதுதான் இந்திய ஒற்றுமையின் வெளிப்பாடு, இந்து இஸ்லாமிய கிறிஸ்துவ வெளிப்பாடு. ஆமா, இப்படி இருக்கணும். அதெல்லாம் விட இன்னொரு இது ஒரு சம்பவம் ஆச்சுங்களா. இதே மாதிரி இதையும் சாப்பிடக்கூடிய ஒரு சம்பவம் நம்ம அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி நடந்திருக்கு. அரவக்குறிச்சி பள்ளப்பட்டியில தெரியும் யாரு, நம்ம பாஜக அண்ணாமலை தோர்த்த தொகுதி அது. ஆமா, எம்எல்ஏவை போட்டுட்டு தோர்த்த தொகுதி. அங்கே அவர் பல பிரம்மாண்டமா இப்ப பேசிட்டு அலையிறா இருப்பாங்க. பிரம்மாண்டமா வாய் வார்த்தை செல்லூர் ராஜு சொன்ன மாதிரி வாய் கொழுப்பா பேசி ஏகப்பட்ட விஷயத்துல மாட்டிட்டு ஊருக்குள்ளே நுழைய முடியாத அளவுக்கு பல விஷயம் பண்ணாங்க. அந்த தொகுதி இதுதான் இருக்கு. பள்ளப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர், அதுல வந்து அண்ணா நகர் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கு. அங்க வந்து இஸ்லாமிய மக்கள் வந்து இப்போ நம்ம பழனிக்கு வந்து தைப்பூச திருவிழாக்கு மக்கள் நடந்து போயிட்டு இருப்பாங்க. எங்க பக்கம்லாம் அப்படிதான். ஜவாதுபட்டி, புதூர், அத்தாம்பட்டி, மற்றபடி சின்னக்காம்பட்டி இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களை சுற்றி ஏகப்பட்ட பேர். அங்கிட்டு ஒட்டன் சத்திரம், ஜோகிப்பட்டி, அப்படியே பார்த்தோம்னா குளிப்பட்டி, அந்த வகையில் பள்ளப்பட்டி வகையில் ஏகப்பட்ட பழனி பக்தர்கள் ஆமாம் நடந்து வெறும் காலில் நடந்து போவாங்க வெயிலில். அதை பார்த்து என்ன பண்ணிருக்காங்க நம்ம முஸ்லீம் நண்பர்கள், பள்ளப்பட்டி அண்ணா நகரை சேர்ந்த இஸ்லாமிய நண்பர்கள் கம்ப்ளீட் அவங்களுக்கு ராஜ மரியாதை கொடுத்து, ஆமாம் வாட்டர் பாட்டிலு, ஃப்ரூட்டு ஜூஸு, பிஸ்கட், வகை வகையாக பிஸ்கட், அப்புறம் கால் வலிக்குதா அண்ணாச்சின்னு சொல்லி போட்டு கால் வலிக்கு உண்டான லோஷன்கள், ஆயில்கள், அப்புறம் குளிர்ந்த இல்லை ஜில்லுன்னு RO plant, நல்லா மண்பானையில் RO plant, அப்புறம் செல்ஃபோன் சார்ஜ். ஏன்னா அவங்க லாங்காக நடக்கிறாங்க இல்லையா, அதனால் செல்ஃபோன் சார்ஜ் இல்லாமல் இருக்க சொல்லி போட்டு செல்ஃபோன் சார்ஜ் பாயிண்ட்டு எல்லாத்தையும் வச்சு அவங்களுக்கு ஜம்முன்னு வயிறு நிறைஞ்சு அவங்களுக்கு இப்படிப்பட்ட உபச்சாரங்களை அனுப்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அது மிகப்பெரிய ஒரு வைரலாக போயிட்டு இருக்கு. இது மத நல்லிணக்கம் இல்லை. இந்த ரெண்டு சம்பவத்தையும் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை ஒப்பிட்டு பாருங்க. ஆமா, அவரவர்களுடைய மனோநிலை என்னங்கிறது அவரவர்களுக்கு. இந்த மாதிரி வந்து ஊருக்கு வந்து ஒரு 10 சம்பவம் நடக்கணும். அவன் இந்திய அளவுக்கு ஒரு 20 சம்பவமாவது நடக்கணும். அது போதும். நடந்தா கட்டாயமா அந்த பாஜகங்கிற கட்சியை இல்லாமல் அளவுக்கு இந்திய மக்கள் செய்து விடுவார்கள் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. இன்னும் சொல்ல போனா வட இந்தியாவுக்கு இந்த மாதிரி தகவல்லாம் வந்து பரப்புங்க. இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க வட இந்திய மக்களுக்கு. ஏப்பா நீங்க இந்த மாதிரிலாம் வந்து ஓட்டை போட்டுட்டு எங்க உயிரை வாங்கிட்டு இருக்கிறீங்க, இங்க வந்து பாருங்க தமிழகத்தை எப்படியெல்லாம் வந்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்து மக்களை ஒற்றுமையா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க போடுற ஓட்டால வந்து பாஜகங்கிற கட்சி ஆண்டு இன்னைக்கு 10 வருஷமா இந்தியாவே சிதைந்து போய் கிடக்குது. என்ன குறிப்பாக இஸ்லாமியர்கள் வந்து எங்கேயுமே வந்து நிம்மதியா இருக்க முடியல. குடியுரிமை திருத்த சட்டம் அப்படிங்கிற பேர்ல அவர்களை விரட்டுறதுக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஊப்பிங்கிற இடத்துலலாம் வந்து கறி சாப்பிட முடியல. ஹலாலுங்கிற முத்திரையோட ஊப்பியில வந்து ஒரு பொருளை வைக்க முடியல. இந்த மாதிரிலாம் பல சம்பவ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. வெறுப்பு பிரச்சாரத்திற்கு இந்திய இஸ்லாமியர்கள், குறிப்பாக தமிழக இஸ்லாமியர்கள் பாதுகாப்பாக இருந்தாலுமே கூட இந்திய இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தால் மிக கேவலமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்ப்பா. நீங்க தான்ப்பா இதுக்கெல்லாம் வந்து முடிவு சொல்லி போட்டு வட இந்திய இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இந்து மக்களுக்கும் மற்றபடி அனைத்து சாதி பிரிவினருக்கு இந்திய இந்து மத நண்பர்களுக்கும் அனுப்புங்க. அனுப்பிச்சாதான் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும். ஆமா, இதுதாங்க. ஆமா, சிவகங்கை மாவட்டம் நடந்த அந்த பள்ளிவாசல் திறப்பு விழா இதுதான் உண்மையான இந்திய அளவுக்கு நடந்து விட்ட மிக ஒற்றுமையான ஒரு திறப்பு விழா. அதே மாதிரி இந்த பழனி கோவில் அந்த இந்து மத பக்தர்களுக்கு, முருக பக்தர்களுங்க, அவங்களுக்கு வந்து அந்த பள்ளப்பட்டி இஸ்லாமிய அன்பர்கள் எப்படியெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் அதை பார்க்குறப்ப கண்குளிரா காட்சியா இருக்கு. உண்மையிலே வந்து இதெல்லாம் பாராட்டுக்குரிய விஷயம். இதெல்லாம் வந்து அண்ணாமலை போன்றோரெல்லாம் மற்றபடி இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் பிரமுகர்கள்லாம் போய் பார்த்தாங்கன்னு வச்சுக்க வெட்கி தலை குனிந்து விடுவார்கள் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.